வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மசாலா அரைச்சி எப்படி மீன் வறுவல் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது ஒரு முறை செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, மணமாகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னொரு பீஸ் எக்ஸ்ட்ரா கூட சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு மசாலாவெல்லாம் ஊறி ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாவல் மீன் அரை கிலோ பக்கம் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஏழு எட்டு பூண்டு பல் எடுத்ததுங்க, பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை அரைக்க மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனாலங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்தோடனே நிறையா தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போ எல்லா பொருளுமே சேர்த்திட்டேங்க. இது கூடவே அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது மீனில் நல்லா மசாலாவை தடவி வச்சுக்கலாங்க. நல்லா தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் நல்லா மசாலா தடவி வச்சுருக்கேன். ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முப்பது நிமிஷம் பக்கம் மீன் ஊற வச்சாச்சுங்க. தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் தோசைக்கல் சூடாகி வரட்டுங்க. சுற்றியில் எண்ணெய் விட்டுருக்கேன். நார்மல் ஆயில் தாங்க விட்டுருக்கேன். நீங்கள் கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெயிலையும் கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல் சூடான உடனேங்க மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா சுற்றியில எண்ணெய் விட்டு சுட்டு எடுக்கும்போது நல்லா மீன் வெந்து வரும். கொஞ்சம் நல்லா வெந்து மொறுமொறுப்பாகட்டுங்க. திருப்பி போட்டுக்கலாம். மீன் திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் பக்கம் நல்லா வேக வச்சுருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் வடிச்சுக்கணும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா. இது வந்து வேறு விதமான டேஸ்ட்டில் செஞ்சுருக்கிறனாலங்க நம்ம சுட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மசாலாவெல்லாம் இருக்குங்க. அடுத்த தடவை போடும்போது கீழே ஒட்டி இருக்கிற எக்ஸ்ட்ரா மசாலாவெல்லாமே நம்ம எடுத்துகிட்டு தான் போடணுங்க. நிறையா வந்து மசாலா உதிராமல் எப்படி மீன் வறுவல் செய்யணுங்கிற விதமும் போட்டிருக்கேங்க. இது வித்தியாசமான டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்திருக்கேன். இப்போ அருமையான சுவையில் இந்த மீன் வறுவல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.